வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானிய மக்களுக்கு எச்சரிக்கை, 7 மணிக்கு முன்னர் ஜன்னல்களை மூடுமாறு அறிவுறுத்தல். ட்ரம்புடனான சந்திப்பில் புரிந்துணர்வு ஏற்பட்டதென புட்டின் அறிவிப்பு. ஐரோப்பிய ஒன்றிய தலைவரின் விமானம் GPS குறுக்கீட்டால் தடுத்து நிறுத்தம், 1 மணி நேரம் வானில் வட்டமடிப்பு. செர்பியா தலைநகரில் பல்லாயிரக்கணக்கானோர் போராட்டம். போருக்கு தயாராக இருங்கள், பிரான்ஸ் மருத்துவமனைகளுக்கு உத்தரவு. பெலாரஸ் வழியாக ரஷ்யாவுக்குள் நுழைந்த குழு, வெளிநாட்டினர் 39 பேருக்கு தடை. உக்ரைனில் அமைதிக்கான பாதையை திறக்கும் புட்டின் நம்பிக்கை. டிஜிட்டல் அடையாள அட்டை அறிமுகப்படுத்தும் பிரித்தானியா. இனி விரிவான செய்திகள். பிரித்தானிய மக்களுக்கு எச்சரிக்கை, 7 மணிக்கு முன்னர் ஜன்னல்களை மூடுமாறு அறிவுறுத்தல். பிரித்தானியாவில் வெப்ப அலை முடிவடைந்து குளிர்ச்சியான பருவம் தொடங்குவதை ஒட்டி வீட்டுக்குள் சிலந்திகள் புகும் பருவம் நெருங்கி வந்துள்ளது. இதனால் மாலை 7 மணிக்கு முன்னர் ஜன்னல்களை மூட மக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். சிலந்திகள், குறிப்பாக ஆண் சிலந்திகள் ஜோடி தேடி நடமாடும் இந்த காலத்தில் திறந்த ஜன்னல்கள் மற்றும் கதவுகள் வழியாக வீட்டுக்குள் நுழைவது இயல்பானது என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். சிலந்திகள் பெரும்பாலும் ஆபத்தானவை அல்ல, ஆனால் சில நேரங்களில் கடிப்பது வலி, வீக்கம், அரிதாக காய்ச்சலையும் ஏற்படுத்தலாம். சிலந்திகளை விரட்ட நறுமண எண்ணெய்கள் கலந்து தெளிக்கவும் வீடுகளை சுத்தமாக வைத்திருக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சிலந்திகள் புகுந்தால் கண்ணாடி மற்றும் காகிதத்தின் உதவியுடன் அவற்றை மனித நேயமாக அகற்றலாம். ட்ரம்புடனான சந்திப்பில் புரிந்துணர்வு ஏற்பட்டது என புட்டின் அறிவிப்பு. உக்ரைனில் நிலையான அமைதி நிலவ வேண்டுமென்றால் நேட்டோவின் கிழக்கு நோக்கிய விரிவாக்க பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று சீன அதிபர் ஷி ஜின்பிங், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருடன் பேசிய பிறகு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் திங்கட்கிழமை கூறினார். சீனாவில் நடைபெறும் சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் மூவரும் சந்திப்பு நடத்தினர். அண்மையில் அலாஸ்காவில் தமக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் இடையில் நடந்த சந்திப்பில் புரிந்துணர்வு ஏற்பட்டதாக புட்டின் கூறினார். இது உக்ரைனில் அமைதியை நிலைநாட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தற்போது அது குறித்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் வரும் நாட்களில் மேல் விவரங்கள் வெளியாகும் எனவும் புட்டின் கூறினார். உக்ரைனில் அமைதி நிலவ இந்தியாவும் சீனாவும் பல விதத்தில் உதவியதை பாராட்டுவதாகவும் குறிப்பிட்ட அவர், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள பிரச்சினையை அடிமட்ட அளவில் ஆராய்ந்து அதற்கான நிலையான தீர்வை எட்ட வேண்டும் என வலியுறுத்தினார். கிழக்கு பகுதிகளில் நேட்டோவின் ஆதிக்கம் குறித்தும் பேசப்பட வேண்டும், அது அமைதிக்கு வழிவகுக்கும் எனவும் புட்டின் தெரிவித்தார்.
ஐரோப்பிய ஒன்றிய தலைவரின் விமானம் GPS குறுக்கீட்டால் தடுத்து நிறுத்தம், ஒரு மணி நேரம் வானில் வட்டமடிப்பு. ஐரோப்பிய ஆணையம் தனது தலைவர் உர்சுலா வான்டர்லயன் பல்கேரியாவுக்கு சென்று கொண்டிருந்த போது அவரது விமானம் வேண்டுமென்றே GPS குறுக்கீடு மற்றும் நெரிசலை எதிர்கொண்டதாக தெரிவித்தது. GPS குறுக்கீடு இருந்ததை நாங்கள் உறுதிப்படுத்த முடியும், ஆனால் விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது என்று ஆணைய செய்தி தொடர்பாளர் அரியன்னா பொடெஸ்டா தெரிவித்தார். வான்டர்லயனின் விமானம் புளோவ்டிவ் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. மேலும் அவர் ரஷ்யா மற்றும் பெலாரஸ் எல்லையில் உள்ள ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு தனது திட்டமிட்ட சுற்றுப்பயணத்தை தொடர்கிறார் என பொடெஸ்டா கூறினார். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் ஞாயிற்றுக்கிழமை பல்கேரியாவுக்கு வந்து பிரதமர் ரோசன் ஜெலியாஸ்கோவை சந்தித்து ஐரோப்பிய பாதுகாப்பு மற்றும் பிரச்சினைகள் குறித்து விவாதித்தார். இந்த அப்பட்டமான தலையீடு ரஷ்யாவால் மேற்கொள்ளப்பட்டதாக அவர்கள் சந்தேகிக்கிறார்கள் என்று பல்கேரிய அதிகாரிகளிடமிருந்து ஐரோப்பிய ஒன்றியம் தகவல் பெற்றதாக ஆணைய செய்தி தொடர்பாளர் கூறினார். செர்பிய தலைநகரில் பல்லாயிரக்கணக்கானோர் போராட்டம். புதுப்பிக்கப்பட்ட ரயில் நிலையத்தின் கூரை இடிந்து விழுந்ததில் கொல்லப்பட்ட 16 பேரின் மரணத்தை நினைவு கூறும் வகையில் ஜனாதிபதி அலெக்சாண்டர் வுசிக் மற்றும் அவரது ஆளும் SNS கட்சியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று உடனடி தேர்தல்களை கோரி பெல்கிரேட்டில் பல்லாயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் அமைதியாக அணிவகுத்து சென்றனர். உயர்நிலை பள்ளி மாணவர்களால் அழைக்கப்பட்ட போராட்டக்காரர்கள் பெல்கிரேட்டில் உள்ள பழைய ரயில் நிலையத்தில் கூடினர். நோவி ஷாட், கிராகுஜெவாக் மற்றும் அலெக்சினாக் உள்ளிட்ட பல நகரங்களில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. நமது சமூகத்தில் உள்ள அனைத்து பிரச்சினைகளுக்கும் ஊழல்தான் மூல காரணம். இந்த துயர சூழலுக்கு தேர்தல்கள் மட்டுமே தீர்வாக இருக்க முடியும் என்று போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். போருக்கு தயாராக இருங்கள், பிரான்ஸ் மருத்துவமனைகளுக்கு உத்தரவு. ஐரோப்பாவில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் விழித்துக் கொண்டுள்ள அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளன. வரும் 2026ஆம் ஆண்டுக்குள் பிரான்சின் அனைத்து மருத்துவமனைகளும் போர்க்கால சூழ்நிலைக்கு தயாராக இருக்க வேண்டும் என அந்நாட்டின் சுகாதார அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இது ஒரு ரகசிய சுற்றறிக்கையாக அனுப்பப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு ஆயிரக்கணக்கான காயமடைந்த வீரர்களை கையாள்வதற்கான ஏற்பாடுகளை செய்யும்படி மருத்துவமனை நிர்வாகங்களை கேட்டுக் கொண்டுள்ளது. பெலாரஸ் வழியாக ரஷ்யாவுக்குள் நுழைந்த குழு, வெளிநாட்டினர் 39 பேருக்கு தடை. போலந்து இராணுவ களரிக்கு வந்த 39 போலந்து நாட்டவர்களுக்கு ரஷ்ய அதிகாரிகள் நுழைவதற்கு தடை செய்தனர். 1940ஆம் ஆண்டில் சோவியத் ரகசிய போலீசாரால் போலந்து அதிகாரிகள் மற்றும் கைதிகள் படுகொலை செய்யப்பட்ட இரண்டாவது பாரிய இடமாக மெட்னோய் நினைவு வளாகம் உள்ளது. 2000 ஆண்டில் ரஷ்யாவும் போலந்தும் இணைந்து அங்கு போர்க்களரையை திறந்தன. இந்த நிலையில் கிரெம்ளினின் ஆதரவு ஊடகங்கள் நினைவு வளாகத்திற்குள் போலந்தை சேர்ந்தவர்கள் நுழைந்ததாகவும் அவர்களை காவல்துறை கைது செய்ததாகவும் செய்தி வெளியிட்டன. மொத்தம் 39 பேர் மீது அங்கீகரிக்கப்படாத நுழைவு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஏனெனில் அவர்கள் அனைவரும் பெலாரஸ் வழியாக ரஷ்யாவுக்குள் நுழைந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவர்களுக்கு 5 ஆண்டுகள் ரஷ்யாவுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனில் அமைதிக்கான பாதை திறக்கும் புட்டின் நம்பிக்கை. அலாஸ்காவில் நடந்த பேச்சுவார்த்தைகள் உக்ரைனில் அமைதிக்கான பாதையை திறக்கும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்தார். சீனாவில் நடந்த SCO உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட விளாடிமிர் புட்டின் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேசினார். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து கடந்த மாதம் அலாஸ்காவில் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேசினார். அதனை குறிப்பிட்டு மாநாட்டில் பேசிய அவர், உக்ரைனில் உள்ள நெருக்கடியை தீர்க்க உதவும் நோக்கில் சீனா, இந்தியா மற்றும் எங்கள் பிற மூலோபாய பங்காளிகளின் முயற்சிகளை நாங்கள் மிகவும் மதிக்கிறோம். சமீபத்தில் அலாஸ்காவில் நடந்த ரஷ்யா அமெரிக்க உச்சி மாநாட்டில் எட்டப்பட்ட புரிதல்கள் அதே திசையில் நகர்கின்றன, உக்ரைனில் அமைதியை நோக்கிய பாதையை திறக்கின்றன என்பதையும் நான் கவனிக்கிறேன் என தெரிவித்தார். மேலும் அவர் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் எந்த ஒப்பந்தங்களும் பகிரங்கப்படுத்தப்படவில்லை என்றாலும் அந்த புரிந்து கொள்ளுதல்களை செயல்படுத்த ஏற்கனவே பணிகள் நடந்து வருகின்றன என்றார். உக்ரைனுக்கு எதிரான சண்டை குறித்து புட்டின் பேசும்போது நெருக்கடியை தீர்ப்பதற்கு சீனா, இந்தியா மற்றும் பிற நாடுகளின் முயற்சிகள் மற்றும் திட்டங்களை நான் மிகவும் மதிக்கிறேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் அடையாள அட்டையை அறிமுகப்படுத்தும் பிரித்தானியா. பிரித்தானியாவில் அனைவருக்கும் டிஜிட்டல் அடையாள அட்டையை அறிமுகப்படுத்தும் வாய்ப்பிருப்பதாக லேபர் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் சட்டவிரோத புலம்பெயர் விவகாரம் கட்டுக்குள் வரலாம் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் அடையாள அட்டையால் பிரித்தானியர்கள் தொழில்நுட்ப புரட்சிக்கு மாறும் நிலை ஏற்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.